அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் ஓர் அறிவியலின் சான்றாகும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆன் ஒன்று உனக்கு ஆதரவான சான்றாகும். இந்த செய்தி அபூ மாலிக் அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் மூன்று எட்டு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனித சிந்தனையின்படி முறையான வளர்ச்சியை நாம் எதிர்கொள்ளும் போது ஒவ்வொரு கால பிரிவிலும் அதனை நெறிப்படுத்துவதில் அந்தந்த கால பிரிவில் ஆதிக்கம் செலுத்திய தத்துவங்கள், கருத்துக்கள், அறிவு மரபுகள் முக்கிய பங்கை வகித்திருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த வகையிலே நம்முடைய சமகால பிரிவில் அறிவியலுடைய தாக்கம் மனிதனுடைய சிந்தனையிலேயும் உளப்பாங்கிலும் கண்ணோட்டத்திலும் சுருங்க கூறின் வாழ்வின் எல்லா துறைகளிலேயுமே மிக ஆழமான பாதிப்பையும் தாக்கத்தினையும் ஏற்படுத்தியுள்ளதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இதன் காரணமாக வேதமறை குர்ஆனை நவீன அறிவியல் நோக்கில் சிந்திக்கின்ற போது, ஆராயும் போது அப்படி ஆராயக்கூடிய மரபு இன்று தோற்றமெடுத்துள்ளது. குர்ஆனுடைய கருத்துக்கள் நவீன அறிவியல் உண்மைகளோடு இணைந்து காணப்படுவதையும் இன்றைய பல நவீன அறிவியல் கண்டுபிடிப்புகளை வேதமறை குர்ஆன் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே முன்னறிவிப்பு செய்துள்ளதையும் வேதமறை குர்ஆனின் பல கருத்துக்களை நவீன அறிவியல் உண்மைகள் உறுதிப்படுத்துவதையும் விளக்கும் பல முயற்சிகள் இன்றைக்கு மேற்கொள்ளப்படுவதையும் நாம் பார்க்க முடிகின்றது. வேதமறை குர்ஆன் அனைத்து அறிவுகளிலும் அனைத்து அறிவுரைகளிலும் மூலமாக உள்ளது என்ற கருத்து அண்மை காலத்திலே தோன்றியது அல்ல. மாறாக இஸ்லாமிய அறிஞர்கள் பலர் மிக ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்த கருத்தை கொண்டிருந்தார்கள். முந்தைய சந்ததிகள் பிந்தைய சந்ததிகள் அறிவை பெற விரும்புகின்றவர்கள் வேதமறை குர்ஆனை பற்றி சிந்திக்கட்டும் என்று அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்ட செய்தியையும் இங்கே நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். வேதமறை குர்ஆனை பற்றி சிந்திப்பாயாக, அதன் அற்புதமான கருத்துக்களை தேடி படிப்பாயாக. அப்போது அதில் கடந்த கால சந்ததிகளது பிந்தைய கால சந்ததிகளுடைய அறிவுகள் பொதிந்திருப்பதை அக்கலைகளுடைய தோற்றத்தினையும் உன்னால் பார்க்க முடியும் என்றெல்லாம் அறிவுறுத்தப்படுகின்றது.
சமீப கால நூற்றாண்டுகளில் அறிவியல் பல உண்மைகளை கண்டுபிடித்துள்ளது. ஆனால் இக்கண்டுபிடிப்புகள் அவற்றை கண்டுபிடித்த அமெரிக்க, ஐரோப்பிய அறிவியல் ஆய்வாளர்களுடைய சாதனைகளாகவே கொள்ளப்படுகின்றன. ஆனால் வேதமறை குர்ஆன் மிக தெளிவான முறையிலே யார் அதை ஆராய்கிறார்களோ அவர்கள் இந்த அறிவியல் உண்மைகள் அனைத்தும் ஏற்கனவே குர்ஆனின் மூலமாக தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது என்பதையும் பதிமூன்று பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னரேயே வேதமறை குர்ஆனில் குறிப்பிடப்பட்டிருப்பதையும் தெரிந்து கொள்வதற்கு இலகுவான வாய்ப்புகளும் இன்றைக்கு இருக்கின்றன. எனவே இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் வேதமறை குர்ஆனுடைய அற்புத தன்மையையும் அது மறைவான அறிவுகள் அனைத்தையும் பொதிந்த மகத்தான அல்லாஹுடைய வார்த்தைகள் என்பதையும் உணர்த்தும் முகமாகத்தான் அமையப்பெற்றிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இது வேதமறை குர்ஆனுடைய அடிப்படை நோக்கிலே இருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்பும் ஒரு முயற்சியாக அமையாத வகையில் மேற்கொள்ளப்படல் வேண்டும். வேதமறை குர்ஆன் ஓர் அறிவியல் கலை களஞ்சியம் அன்று, அது மனித சமுதாயத்திற்கு படைத்த இரட்சகன் மூலமாக இறுதி வழிகாட்டுதலை பொதிந்துள்ள மிகச்சிறந்த மாமறையாகும். எனவே மனித அறிவு மற்றும் சிந்தனையின் வளர்ச்சிக்கு ஏற்ப மாற்றமடையும் அறிவியலுடைய கோட்பாடுகள், கருத்துக்கள் அவைகள் சில கட்டங்களிலே ஏற்புடையதாக இருக்கும். ஆனால் வேதமறை குர்ஆன் எல்லா காலத்திலேயும் ஏற்புடையதாகத்தான் இருக்கும். இந்த விஷயத்திலே நிதானத்துடனும் எச்சரிக்கையுடனும் மேற்கொள்ளப்படல் வேண்டும் என்கின்ற அறிவுரையையும் இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குர்ஆனில் பொதிந்திருக்கக்கூடிய உள்ளமைகளை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.